கலிக்கம்பர். திருப்பெண்ணாடகம் விருதாச்சலம் ஜெயங்கொண்டம் சாலையிலே உள்ள தலம். இவர் வணிகர் குலத்திலே தோன்றியவர். திருக்கோயில்களுக்கு தொண்டு செய்து வருபவர். சிவனடியார்களை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து கொண்டு வந்து அவர்களை வணங்கி பாத பூஜை செய்து உணவு கொடுப்பார். அவருடைய பணியிலே அவர் மனைவியும் இணைந்து வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் கலிக்கம்பர் தன்னிடத்திலே வேலை செய்த ஒருவர் சிவனடியாராக வருகிறார். அடியார்களை அனைவரையுமே சிவமாக பார்க்கும் கலிக்கம்பர் அவர் முன்பு இருந்த நிலையை எண்ணாமல் அவர் திருவடியை வணங்கி பாத பூஜை செய்ய தொடங்குகிறார். சொம்பிலிருந்து நீர் ஊற்றிய கலிக்கம்பரின் மனைவி, இவர் நம்மிடம் முன்னே பணி செய்தவராயிற்றே என்று ஒரு நிமிடம் தயங்கி சிந்திக்க, சொம்பிலிருந்து நீர் தடைபட கலிக்கம்பரோ மனைவியின் மனநிலையை அறிந்து மனைவியின் கையை உடனே வெட்டிவிட்டார். உடனே தாமே நீர் வார்க்க தொடங்கி பாத பூஜையை முடித்துவிட்டு உணவு படைத்து உபசரிக்கிறார். வந்திருப்பவர் முன்னர் நம்மிடம் வேலை செய்த பணியாளர் என்று தெரிந்தும் அவரை அடியாராக பார்த்து சிவமாகவே நினைத்து வழிபடுகிறார். நெடுநாள் இப்படி அடியார்களுக்கு திருத்தொண்டு செய்து இறைவன் திருவடியை அடைகிறார். இந்த புராணத்தை பார்க்கும்பொழுது இந்த தண்டனை முறை மிக கடுமையாக இருந்தாலும் தன் உறவினர் தன் மக்கள் என்ற வரும்பொழுது கூட அந்த தண்டனையின் கடுமை மிக கூடுதலாக தோன்றுகிறது. ஒரு கால் மனைவியின் சிவ அபராதத்தை அப்பிறப்புடன் அறுத்தார், மறுபிறப்பில் அது தொடராது, அவருக்கு தீங்கு விளைவிக்காது என்று அவர் மீது கொண்ட கருணையால் காதலால் அவர் அந்த தண்டனையை கொடுத்தார் என்றுதான் நாம் கொள்ள வேண்டும் என்று தெரிகிறது. கலிக்கம்பர் சிவனோடு ஒன்றி போனவர். சிவத்தை, சிவ வேடத்தை மெய்யா பொய்யா என்று அவர் மனம் ஆராயவில்லை. அறிவுக்கு வேலை கொடுத்தால் ஆய்வு செய்யும். அன்புடன் மனம் ஒன்றி நின்றால் ஆய்வு வராது. இந்த மன ஈடுபாடு கலிக்கம்பர் மனைவியிடம் இல்லை. எனவேதான் சிவ வேடத்தை பார்த்தபொழுது கூட அவர் அதனை சிவமாக கொள்ள முடியவில்லை. ஆனால் கலிக்கம்பரோ சிவ வேடத்தை சிவமாகவே வழிபட்டார். ஆதலால் தான் வேடத்தை தாங்கியவர் யார் என்ற ஆய்வுக்கு அவர் மனம், அவருடைய சிந்தனை செல்லவில்லை.
இதனை நன்கு உணர்ந்த சேக்கிழார் சிவவேடம் தாங்கியவர்களை மெய்ப்பொருள் என்று சொல்லாமல் மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என்று கூறுகிறார். இந்த கலிக்கம்ப நாயனாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோமாக. கலிக்கம்பர் வலமிருந்த இடம் சிவனடியார் மூவர் அமர்ந்திருத்தல். கலிக்கம்பர் மனைவி திரு அமுது செய்து அடியார் திருவடிகளை விளக்க கரக நீர் அளித்தல். அடுத்ததாக கலிக்கம்பர் அடியார் ஒருவரை ஆசனத்தில் அமர்த்தி திருவடிகளை கழுவும் நிலையில் மனைவியார் அவ்வடியாரை பழைய ஏவலாள் என தெரிந்து தண்ணீர் வார்க்க காலம் தாழ்த்த கலிக்கம்பர் மனைவியின் கையினை வாளினால் தடிதலும் இறைவன் மாதுர்பாகராக விடையின் மேல் வந்தருளும் காட்சி.
கைதடிந்த விரிசலையான் கலிக்கம்பர்க்கு அடியேன் கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பர்க்கு அடியேன்.